அனைவருக்கும் வணக்கம். நேற்று லைவ் போட்டுட்டு இருந்தேன் மத்தியானம். மின்மினி பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு மாதிரி பண்ணுனா. ஏன்னா இப்போ வரைக்கும் மின்மினிக்கு 3 தடவை நான் பார்த்து ஃபிட்ஸ் வந்துருச்சு. இந்த ஃபிட்ஸ் ப்ராப்ளம் இருக்கிறனால தான் தெருவில் விட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் மறுபடியும் நேற்று உடனே நானும் சசியும், சசி வந்திருந்தாங்க. நானும் சசி எடுத்துகிட்டு போனோம். எடுத்துகிட்டு போய் ப்ளட் டெஸ்ட் எடுத்து பார்த்தாங்க, நார்மலாக இருக்குது. 13 கிலோ தான் இருந்தா வர்றப்ப, இப்போ வந்து 18 கேஜி இருக்கிறான். நல்லா உடம்பு வச்சுட்டான்னு டாக்டர் அம்மா சொன்னாங்க. நல்லா இருக்கிறா, அழகாக இருக்கா, முடி வளர்ந்தா ரொம்ப அழகாக இருப்பாங்கன்னு சொன்னாங்க. அருமையான குழந்தைங்க மின்மினி. அதனால் நேற்று ப்ளட் டெஸ்ட் எடுத்து பார்த்தாங்க. பார்த்துட்டு ஊசி போட்டு வந்தாச்சு. அந்த ஃபிட்ஸ் வர்றதுக்கு டேப்லெட் தரேன்னு மேடம் சொல்லியிருக்காங்க. அது தொடர்ந்து ஒரு மாதம் கொடுக்கலான்ட்டு இருக்கிறேன். இப்போ மின்மினி நல்லா இருக்காங்க. மின்மினி பற்றி நிறைய பேர் லைவில் கேட்டிருந்தீங்க. மின்மினி நல்லா இருக்கிறா, ஷெல்டரில் இருக்காளுங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கா. மின்மினி ரொம்ப நல்ல பொண்ணு. அவளுக்கு தேவை சாப்பாடு. ஃப்ரீயாக கழட்டி விட்டால் எந்த குழந்தையும் கடிக்காமல் அவ்வளோ அன்பாக விளையாடுறா. நன்றி, வணக்கம்.